ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதலீட்டு களம்ல ஒரு ஹாட் டாபிக் பேச போகிறோம். Hallmarking தங்க ஆபரண தொழில் சீர்திருத்தங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே bureau of indian standards என்ற நிறுவனம், இந்தியாவினுடைய தரவரிசையை மேம்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன்படி இந்தியாவில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு மாவட்டங்களில் உள்ள தங்க ஆபரண வியாபாரம் முழுதுமே Hallmarking அடிப்படையில் தான் எந்த நகையையும் விற்க வேண்டும் என்பதுதான் அந்த மாற்றம். இதன் மூலமாக இந்த இரநூத்தி ஐம்பத்தாறு டிஸ்ட்ரிக்டில் யார் எங்கே போய் எந்த கடையில் நகை வாங்கினாலும் அவங்களுக்கு அந்த தர உத்தரவாதத்தை ஒவ்வொரு நகையிலையும் அந்த வியாபாரி உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சீர்திருத்தம். இதன் மூலமாக நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள தங்க வியாபாரிகள் எல்லாருமே, யாரெல்லாம் ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு மேலே டர்ன் ஓவர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே விற்கக்கூடிய எல்லா நகைகளையும் சரியான முறையில் தரம் பார்க்கப்பட்டு அதற்கான முத்திரைகளை பெற்று அந்த முத்திரை உள்ள நகையைத்தான் அவங்க விற்க வேண்டும். இந்த தரவரிசைப்படுத்துவதற்கு அசையர்னு சொல்லுவாங்க. அதற்குன்னு நிறுவனங்கள் இருக்குது, சென்டர்ஸ் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட இருக்கிற மொத்த இன்வென்ட்ரியும் அசை பண்ணி அதனுடைய தரத்தை சரியாக உறுதி செய்து அந்த நகையிலையும் ஸ்டாம்ப் பண்ணி அப்படிப்பட்ட நகையை மட்டும்தான் விற்கணுன்றது தான் இந்த சட்டம். ஜூன் பதினாறாம் தேதியே இது அமலுக்கு வந்தது. ஆனால் அரசு ஆகஸ்ட் மாத இறுதி வரையில் யார் மேலேயும் ஃபைன் போடக்கூடாது அப்படின்னு ஒரு கால அவகாசத்தை கொடுத்திருந்தார்கள். ஒருவேளை ஒருவர் Hallmark செய்யப்படாத நகையை செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து விற்றாங்கனாக்கா ஓராண்டு கால சிறையும் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் ஃபைனும் கட்ட வேண்டும். ஆனால் அதிகபட்சமாக விற்கப்பட்ட நகையின் மதிப்பிற்கு ஐந்து மடங்கு வரைக்கும் இந்த ஃபைன் போட முடியுன்றது தான் இந்த சட்டம். இப்போ இந்த சட்டத்தை எதிர்த்து நிறைய எதிர்ப்புகள் சமீபத்தில் ஆரம்பித்திருக்கின்றன. என்ன காரணமாக இருக்க முடியும்னாக்கா, இன்னும் தொழில் இந்த சட்டத்திற்கு தயாராகவில்லை என்பதுதான் சொல்லப்படுகிறது. எது எப்படியோ இந்த சட்டம் உங்களுக்கு என்ன மாதிரியான உத்தரவாதத்தை கொடுக்கிறதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இனிமே நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா நகையிலையும் நான்கு மார்க் இருக்கும். ஒரு மார்க்கு பிஐஎஸ்னுடைய முக்கோண சிம்பிள், ரெண்டாவது மார்க்கு இது என்ன கேரட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த certification. So twenty two K nine one six, இருபத்தி ரெண்டு கேரட்லான ஜுவல்னாக்கா twenty two K nine one சிக்ஸ்ன்ற முத்திரை அதில் இருக்கும். ஒருவேளை பதினாலு கேரட்னா ஃபோர்டீன் கே நைன் ஒன் சிக்ஸ்னு இருக்கும். ஸோ எத்தனை கேரட் அப்படிங்கிறத அந்த ஒவ்வொரு நகையிலையும் பதிக்கப்பட்டிருக்கும். மூணாவது உற்பத்தி செய்து விற்கக்கூடிய அந்த நகை வியாபாரியினுடைய சிம்பிள், அதுவும் இதில் இருக்க வேண்டும். நான்காவது இந்த நகையை தரம் பார்த்த அந்த அசையர் என்று சொல்லக்கூடிய அந்த சென்டர்னுடைய ஒரு சீலும் அதில் இருக்கும். ஸோ இந்த நாலும் இருந்தால் தான் நீங்கள் நகையே வாங்கணும்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இனிமேல் நீங்கள் வாங்க போகிற எல்லா நகையிலுமே யார் உற்பத்தி செய்தார்கள், என்ன தரம், என்ன மாதிரியான குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, அதை யார் செஞ்சாங்க, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ BIS உத்தரவாதத்தோடு தான் இந்த நகைகள் இனிமேல் விற்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய நகையை அந்த வியாபாரிகிட்ட கொண்டு போனாக்கா அவங்க வாங்குறதுல எந்த தடையும் இல்லை, உங்ககிட்டேருந்து அவங்க வாங்கிக்கலாம். மாறாக உங்களுக்கு அந்த நகையை இதே சிஸ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க சர்டிஃபை பண்ணி திருப்பி கூட கொடுக்கலாம். உங்களுக்கு நகையை விற்க இஷ்டம் இல்லைன்னா கூட யார் உங்களுக்கு இந்த நகையை விற்றாங்களோ அந்த வியாபாரியே உங்கள் நகையை வாங்கி அதன் தரத்தை உறுதி செய்து திருப்பி கொடுக்க வேண்டும். இதில் என்ன ஒரு சிக்கல்னாக்கா, நீங்கள் வாங்கியிருக்கிற நகை அவங்க அன்னைக்கு ஒரு கேரட் சொல்லி விற்றுருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் போகும்போது அது என்ன கேரட் இருக்கோ அதை தான் அவங்க அதில் பதிவு செஞ்சு உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இதில் சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம், அது போக போகத்தான் தெரியும். ஆனால் உங்ககிட்ட இந்த நகையை வாங்குறதுக்கு அவங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அவங்க கொடுத்த நகையை குவாய்ட்டாக திரும்பி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு உருமாற்றி மறுபடியும் அதை இதே போல் ஹால்மார்க் பண்ண நகையாக மட்டும்தான் விற்க வேண்டும். இது நுகர்வோருக்கு ஒரு மிக மிக பெரிய சீர்திருத்தம். ஏன்னா நம்ம வாங்குற பொருளோட தரம் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் நம்ம இத்தனை நாளாக வாங்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்கிறாங்க, நம்ம நம்புகிறோம். ஆனால் உறுதி செய்யப்பட்ட ஒரு தரத்தை நகை வியாபாரத்துக்கு கொண்டு வருவது இந்த துறையின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதற்கான தயார் நிலையில் இந்த துறை ஏன் இல்லை என்பதற்கான விளக்கத்தை துறை சார்ந்தவர்கள் தான் சொல்ல வேண்டும். ஏன்னா நிறைய டைம் கொடுக்கப்பட்டிருக்குது, ஈஸியாக அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம். இதில் நிறைய அசையர், அதாவது இந்த தரவரிசை பார்ப்பவர்களுடைய அந்த பணி மிக முக்கியமானது. அந்த தொழில் வெகுவாக வளரும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இப்போ என்ன மாதிரியான கேரட்டில் இவங்க விற்கலான்றதை BIS சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு வகையான வெரைட்டிஸில் அவங்க தங்க ஆபரணத்தை விற்கலாம். பதினாலு கேரட், பதினெட்டு கேரட், இருபது கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்தி மூணு கேரட், இருபத்தி நாலு கேரட். ஸோ இத்தனை வகையான வெரைட்டிஸில் அவங்க தங்க ஆபரணத்தை உங்களுக்கு விற்கலாம். ஸோ அந்த சாய்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருக்கிறது. இதில் ஆர்கனைஸ் செக்டர்னு பார்த்தீங்கன்னா பெரிய நிறுவனங்களுக்கு, டைட்டன் மாதிரியான, தனிஷ்க் மாதிரியான நிறுவனங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. அவங்க தயாராக தான் இருக்காங்கன்றது என்னுடைய கணிப்பு. எங்கே பாதிப்பு வருதுன்னா ஸ்மாலர் ஸ்டாண்டலோன் ஸ்டோர்ஸ் அவங்கெல்லாம் இதுக்கு தயாராகவில்லை. ஏற்கனவே அவங்கள்ட்ட நிறைய இன்வென்ட்ரி இருக்கும். அந்த இன்வென்ட்ரி ஏற்கனவே அவங்க கையிருப்பு இருக்கு இல்லையா, அந்த நகையெல்லாம் அவங்க திருப்பி தரவரிசை பார்க்கும்போது அது என்ன வரும்ன்றதுல அவங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கலாம். இனி புதிதாக அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய நகைகளை அவங்க சரியாக பண்ண முடியும். ஆனால் கையில் இருக்கிற ஸ்டாக்கு அதனுடைய தரவரிசையை பா சரி செய்வதில் நிறைய சிக்கல்கள் இருக்கலாம், அதில் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம். இதனால தான் இந்த துறை இந்த ரிஃபார்மை எதிர்க்கிறது என்று கூட நமக்கு தோன்றுகிறது.
எது எப்படியோ இனிமே நீங்கள் வாங்க போகிற எல்லா நகைகளையும் இந்த நான்கு மார்க்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், நான்கு மார்க்ஸ் இருக்கணும். முதல்ல பிஐஎஸ்னுடைய முக்கோண சிம்பல், ரெண்டாவது என்ன carat twenty two K nine one six என்ற அந்த ஒரு தெளிவான அந்த சாப்பா இருக்கணும். மூணாவது உங்களுக்கு விற்ற அந்த நகை கடைக்காரனுடைய சிம்பல், நான்காவதாக யார் இந்த நகையை தரவரிசை பார்த்தார்களோ அந்த சென்டர்னுடைய சிம்பல். இந்த நாலும் ஒவ்வொரு பீஸ் ஆஃப் ஜுவல்லரிலையும் இனிமேல் இருக்க வேண்டும். இனிமேல் அதை பார்த்து நீங்கள் வாங்கணுன்ற ஒரு பழக்கத்துக்கு வாங்க. நிச்சயமாக இந்த துறையினுடைய வளர்ச்சிக்கு இது பெரிதும் உதவும். யாரெல்லாம் சரியான முறையில் வியாபாரம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய வியாபாரம் பெரிதும் வளரும். யார் இதுக்கு நிறைய சங்கடங்களை பார்க்க போகிறாங்களோ அவங்க தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய இடத்திற்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எது எப்படியோ நுகர்வோரின் நலன் கருதி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் சார்ந்த மாற்றங்கள் நிச்சயமாக வர வேண்டும். அதன் மூலமாக நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா நகையும் சரியான தரத்தில் உறுதி செய்யப்பட்டு உங்களுக்கு விற்கப்பட வேண்டும். இது இனி நடக்கும். இந்த மாத இறுதிக்கு அப்புறம் இந்த நாலு மார்க் இல்லாமல் நீங்கள் எந்த நகையும் வாங்கக்கூடாது என்ற அறிவுரையோடு இந்த வீடியோவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தங்க நகை வாங்கக்கூடிய எல்லா நுகர்வோரோடும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து தங்க நகை சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. தொடர்ந்து எங்களோடு நீங்கள் இந்த பயணத்தில் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.